டீட்டெயில்ஸை தேடி கண்டுபிடிச்சு சொல்றேன்.
ஆ சரி கண்ணு.
அதுக்கு முன்னாடி மாமி கதை சொல்லட்டுமா, சிவகாமி கதை சொல்லட்டுமா?
ஆ டேய், முதல்ல என் பொண்டாட்டி முனியம்மா கதையை சொல்றா.
ஒரு நாள் சோன்னு மழை.
ஒரு நாள் ஐயோ கொடை எடுக்காம போயிட்டால சிரிக்கி மக.
அப்போ ஒரு கரடி ஒண்ணு வந்து,
ஆ டேய் கரடி வாயா, இன்னும் இருக்க அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்த வீட்டுல இருக்க துப்பாக்கி எடுத்து சுட்டு வேண்டாம்.
நீ சுடதான் வந்தியா?
டேய் இதுக்கு மேல பேசுன அவ்வளவுதான்டா. டேய் என் பொண்டாட்டி எவ கூட வேணாலும் தொடர்புல இருக்கட்டும்டா, அவ கூட தொடர்புல இருந்ததை விட உன் கூட தொடர்புல இருந்ததான்டா அதிகம். போடா.
அண்ணா, ஈரோடு அண்ணா.
டேய் ஈரோடு தான்டா, ஈரோடுங்கிற.
எந்த காரணத்துக்கு கொண்டும் நான் உங்களோட பேச தயாரா இல்ல. நீங்க கமெண்ட் சொல்லதான் வந்தேளா அப்படின்னு என்னையே.
இல்ல கஸ்.